Welcome to Medley and Memories. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்ல அணிகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ரா கண்டென்ட்டை அழகா க்ளோரிஃபை பண்ணி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட போறீங்க. பிளெயின் வெனிலா ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா எப்படி இருக்கும் டேஸ்ட்டு? அதுவே அதில் ஒரு பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரோட மேலே நட்ஸு டாப்பிங்ஸோட சாப்பிட்டு பாருங்க, அதோட டேஸ்டே வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் தமிழில் இலக்கிய நயம், கொஞ்சம் சுவை இதெல்லாம் வரணும் அப்படின்னா அணிகள் ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதில் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போகிறது தற்குறிப்பேற்ற அணி. அதாவது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயத்த புலவர் வந்து என்ன பண்ணுவார், தனக்கு பிடிச்ச மாதிரி அதை குளோரிஃபை பண்ணுவார், தன்னோட கற்பனையை அதில் ஆட் பண்ணுவார். ஆட் பண்ணி சொல்லும்போது அந்த விஷயமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நரேட் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சிலப்பதிகாரத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, கோவலனும் kannagi யும் பூம்புகார்லேருந்து madurai க்கு வராங்க. அங்கே வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம பழச்சிக்கலாம் அப்படின்னு வராங்க. அவங்க வரும்போது அந்த கோட்டை சுவரில் இருக்கிற கொடி அசையுது. அந்த அசையதை எப்படி சொல்றா பாருங்க elango adigal, போருழந்தெடுத்த ஆறியில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட அப்படின்னு எழுதுறாரு. இதனுடைய பொருள் என்னன்னா, டே வந்துராதரா madurai க்கு, உன்னை கொன்று வாங்கிறா அப்படிங்கிற மாதிரி அந்த கொடி ஆடுதான். அப்படி தன்னோட கருத்தை அதுல சொல்றாரு. ஏன்னா madurai க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் kovalan வந்து கொல்லப்படுறாரு. அதுக்கு முன்னாடியே அந்த கொடி அவரை வராத வராதன்னு சொல்ற மாதிரி ஆடுதுன்னு சொல்றாரு. kambar பாருங்க இன்னும் ஒரு படி மேல போறாரு. ராவணனும் kumbakarnan உம் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த சீனை எப்படி நரேட் பண்றாரு பாருங்க. ravanan அரசவையில நின்னுகிட்டு இருக்கான். அண்ணன் வரான்னு சொல்லிட்டு எழுந்து நிக்கிறான். kumbakarnan அவனை பாதி தூக்கத்திலிருந்து எழுப்பி அவனை அரசவைக்கு கூட்டிட்டு வராங்க. அவன் தன்னோட சகோதரனை பார்த்தோன்னா அங்கிருந்து அரசவைக்குள்ள நடந்து வரான். ரெண்டு பேருமே ஒரு gigantic figure, well built, physically they are very strong. அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அதை வந்து kambar எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு பாருங்களேன். நின்ற குன்றும் நடந்த குன்றும் தழுவியது, நிலம் அதிர்ந்தது அப்படின்னு எழுதுறாரு. அப்படின்னா ரெண்டு மவுண்டன்ஸ் தான். ஒரு இந்த பக்கம் ஒரு மவுண்டன் அது நிக்குது, இன்னொரு மவுண்டன் நடந்து வருது, ரெண்டும் கட்டி பிடிச்சுக்குது அப்படின்னு எழுதுறாரு. இது எவ்வளவு குளோரிஃபை பண்ணின விஷயம் பாருங்க. அவங்க ரெண்டு பேரோட மைட்டினஸை எவ்வளவு அழகா இவர் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி தமிழ் இலக்கியங்கள்ல பல இடத்துல சுவை மிக்கதா இந்த தற்குறிப்பேற்ற அணி செயல்படுது. இன்னைக்கு பார்க்க போற அந்த பாடல்ல பாருங்க, கவிஞர் வந்து இயற்கையான நடக்கிற ஒரு விஷயத்த தன்னோட கற்பனையை அதுல எழுதுறாரு. ரொம்ப அழகா எழுதுறாரு. அந்த பாட்டை கேளுங்க, கேட்டுட்டு யோசிங்க.
முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. நீலவானிலே வெள்ளி ஓடைகள் ஓடுகின்றதே என்ன ஜாடைகள், விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள். இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே. உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே, இளைய நிலா பொழிகிறதே. பாருங்களேன், இயற்கையா நடந்த ஒரு விஷயம் மழை. அந்த மழையில கவிஞர் என்ன சொல்றாரு? பா அட்ரஸ் காணோன்னு தேடி தேடி அதை அழுகுதுப்பா அப்படிங்கிறாரு. ரொம்ப அழகா நெரேட் பண்றாரு, ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. ஆனா அது அவ்வளோ ருசிக்கிற மாதிரியான வாக்கியங்கள் இருக்கு. இதுதான் தமிழோட சிறப்புங்க. இந்த மாதிரியான நிறைய பாடல்கள், நிறைய கண்டென்ட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. சேனலை தொடர்ச்சியா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, take care.